ஹலோ கைஸ், நான் உங்கள் இனி. இந்த வெயில் தாக்கத்தில் நமக்கு வந்து ஃபேஸும் கையும் ரொம்ப ரொம்ப பிளாக்காக இருக்கும். அதுக்காக நான் வந்து பீட்ரூட்டை பவுடர் எடுத்து வச்சுருக்கேன். பீட்ரூட் பவுடர்னால் பீட்ரூட்டை மட்டும் தோல் சீவி அதை காய வச்சு அதை அரைச்சி வச்ச பவுடர் இது. இது கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த பவுடரோட பால் சேர்த்தாலும் சரி, தயிர் சேர்த்தாலும் சரி, நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஃபேஸில் அப்ளை பண்ணி ஒரு 20 மினிட்ஸ் கழித்து வாஷ் பண்ணுங்கள். Weekly 2 times or 3 times use பண்ணி பாருங்கள். உங்களுக்கு எப்படி ரிசல்ட் இருக்குன்னு நீங்களே சொல்லுவீங்க. மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். எல்லோரும் வீடியோ பார்க்குறீங்க, ஆனால் யாருமே சப்ஸ்கிரைப் பண்ணுறதே இல்லை. நீங்கள் பண்ணால் தான் எனக்கு அடுத்து மோட்டிவேட் ஆகும். ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தயிரில் ஸோ நான் பாலை மிக்ஸ் பண்ணிக்கிறேன். நம்மளுக்கு இப்படி ஒரு பேஸ்ட்டாக கிடைக்கும். இந்த பேஸ்ட்டை எடுத்து நம்ம ஃபேஸில் அப்ளை பண்ணிவிட்டு காய வச்சுட்டு பார்க்கலாம். ஃபேஸில் அப்ளை பண்ணிட்டேன். அப்ளை பண்ணிட்டு ஒரு 20 மினிட்ஸ் கழிச்சு நம்ம பார்ப்போம். டடா. கொஞ்சம் லைட்டாக ப்ரைட்டாக இருக்குது, கொஞ்சம் க்ளோவாக இருக்குது. பார்த்தாவே நல்லாவே தெரியுதுல்ல. மறக்காமல் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிட்டு கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Tata, bye bye.